என்ன ஆச்சுன்னு சொல்லு கீதா. வந்த நேரத்துல இருந்து அழுதுகிட்டே இருக்கா. எனக்கே கஷ்டமா இருக்கு. சொல்லா பாரு எவ்வளவு கண்ணீர் வேஸ்ட் ஆகுதுன்னு. தொட தொட சொல்லு கீதா. நானும் இவ்வளவு பக்கம் அமைதியா போயிட்டே இருக்கிறதுக்கு தலை போறாளுங்க. யாரு சொல்லியா? என்ன ஆச்சு? ச்சே, கொஞ்ச நேரம் நான் உன்னை விட்டுட்டு இந்த சந்தையோர போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளால உன்னை யாரு கீதா இப்படி திட்டுனா? என்னன்னு சொல்லு, நான் எவ்வளவு இருந்தாலும் போய் கேட்கேன். வேற யாருக்கா? எல்லாம் இந்த லட்சுமி தான். இந்த லட்சுமி என் வீட்டு பக்கத்துல அவ வீடு வச்சிருக்கிறது எனக்கு பெரிய வேதனையா இருக்கு. லட்சுமியா? என்ன என்ன சொன்னா? உன்கிட்ட சண்டை தைரியம் வந்துட்டா. என்னாச்சு கீதா? எக்கா, மாட்டு தொழுவத்தை ஃபுல்லா கழுவி எல்லா தண்ணியும் என் வீட்டுல விடுவாக்கா. இது தப்பு. கேட்டதுக்கு ஏன் மூக்குல ஸ்ப்ரே அடிச்சுட்டு தெரியும் சொல்றாக்கா. கரெக்டா தானே சொல்லிருக்கா. இப்ப ஏன் இவளுக்கு கோவம் வருது? ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. நீங்க அக்கா. ச்சே, உன்கிட்ட சொன்னா எவ்வளவு திமிரு இந்த லட்சுமிக்கு. ஸ்ப்ரே என்ன உன் மூக்குல அடிக்க சொன்னா? ஆமாக்கா, அத்தனை பேருக்கு முன்னாடி என்கிட்ட சொல்றா, உன் மூக்குல ஸ்ப்ரேய கட்டிட்டு திரி, நாத்தம் வரும்போதெல்லாம் அடிச்சுக்கோனி. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருந்துச்சு தெரியுமா? அவ சொல்லிட்டா இவ சொல்லிட்டானே நீ ஒன்னும் வருத்தப்படாத கீதா. ஏதாவது நம்மகிட்ட வரட்டு, அப்ப பாத்துக்கலாம். நீ எதுக்கு தேவையில்லாம வருத்தப்பட்டுட்டு இருக்கா? ஏற்கனவே நீ உடம்புலயும் கிடையாது. எதுக்கு கீதா? விடு, விட்டு தள்ளு, பாத்துக்கலாம். நானே யாருக்கிட்டையுமே சண்டை போடக்கூடாதுன்னு ஒதுங்கி இருக்கிறேன்க்கா. ஆனா ஒதுங்கி இருக்கிற என்னையாவது இருக்க விடணுமா? எப்ப பார்த்தாலும் என்ன தேடியே சண்டைக்கே வந்துட்டு இருக்காளுங்க. நான் என்னக்கா பண்றது? சண்டை விழும்போது நான் இல்லாம போயிட்டேன் பாரு. நான் இருந்திருந்தேன்னா நாலு கேள்வி நச்சுன்னு கேட்டிருப்பீங்க, வாய் மூடிட்டு போயிருப்பாளுவ. என்ன புஷ்பா, கீதாவை இப்படி போட்டு சண்டை போட்டு திட்டிருக்காளுவ? நீ ஏன் கிட்ட தானே நின்றுப்பா, ஒன்னும் தெரியாமலா போச்சு. ஏன் ஒன்னும் கேட்காம இருந்தா? ஏத்தி விட்டுட்டாளே. அது வந்துக்கா, நான் கிட்டதான் இருந்தேன். அது என்ன அந்த நேரம் சொல்லணும்னு எனக்கும் ஒன்றும் தெரியல பாத்துடுங்க. அவ்வளோ ரெண்டு பேருக்கா. லாஸ்ட் சின்ன பொண்ணு வந்துட்டா. நம்ம கீதா சைடு யாருமே இல்லை. நானும் ஒன்றும் அமைதியா சொல்லாமே நின்னுட்டேன்க்கா. சாரி கீதா. It's ஓகேக்கா. பாருங்க, நான் பேசினதுக்கே என்ன என்னெல்லாம் திட்டினாங்க. நீங்க பேசியிருந்தா உங்களையும் தான் திட்டிருப்பாங்க.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா கீதாவை பார்த்து மூக்குல ஸ்ப்ரே அடிச்சுட்டு திரிய சொன்னாலாம், இல்லைன்னா கெட்டிட்டு திரிய சொன்னாலும். கொழுப்பு பாத்தியா? ஆமா ஆமா, எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஐய கீதா, இதை நினைச்சு நீ சும்மா வருத்தப்பட்டுட்டு இருக்காத. நமக்கு ஒரு காலம் வரும், அந்த டைம் பாத்துக்கலாம். ஆமாக்கா ஆமா, என் மூக்குல ஸ்ப்ரேய கட்டிட்டு திரிய சொன்ன அவளை, அவ வீட்டு மாட்டுக்கு நான் ஸ்ப்ரேய கட்டி விடியே பாப்போம். மாட்டுக்கெல்லாம் போய் கட்டிடாத, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தனா நீ தான் மாடை துன்புறுத்தியான்னு சொல்லிட்டு உன்னை மறுபடியும் ஜெயில கொண்டு ஏத்திடுவா பாத்து. மாட்டுக்கு கட்டலனா என்ன, எப்பவும் அந்த மாட்டுக்கு கூடயே கிடக்குறாள் லட்சுமி, லட்சுமிக்கே நான் கட்டி விடுறேன் பாப்போம். அவ ஸ்ப்ரேய மூக்க கட்டிட்டு திரியட்டு, அப்பதான் எனக்கு வேதனை என்னன்னு தெரியும். நீ வருத்தப்படாத கீதா. சரிக்கா, பின்ன நான் கிளம்புறேன், இவங்க இப்ப வருவாங்க, நான் கிளம்புறேன். ஐயோ, இவ வேற நிக்காளே, நிக்கத மறந்து சிரிச்சிட்டேனே. எப்படி சமாளிக்க, போய் போட்டு கொடுத்துருவாளே. நீங்க எதை நினைச்சு சிரிக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியும். பாருங்க சண்டைய, மூக்குல ஸ்ப்ரேல கட்டையாவலான்னு சண்டை உள்ள நேரம் என்னால சிரிக்க முடியல, இப்பவாவது சிரிப்போம் பாத்திமா. இருந்தாலும் லட்சுமிக்கு இவ்வளவு ஆகாது, அதென்னமோ உண்மைதான். நானே 2 நாளாவே நினைச்சிட்டு இருந்தேன்க்கா, இந்த கீதாவுக்கு சரியா குடுக்கணும். இன்னைக்கு வாய்ப்பா அவளே வந்து மாட்டிக்கிட்டா காலையில, அதான் வச்சு கொடுத்துக்கிட்டேன்க்கா. இருந்தாலும் லட்சுமி மூக்குல ஸ்ப்ரே கட்ட சொன்னா தெரியுமா, அது செம்ம டயலாக் ஆகும். பின்ன என்னக்கா, அந்த நேரத்துல எனக்கு என்ன சொல்லணும்னே தோணல பாத்துக்கிடுங்க, அதான் அப்படி சொல்லி விட்டேன். கட்டிட்டு தெரியட்டு, வாட வராம இருக்கேன் அப்போ.
இருந்தாலும் லெச்சு, இவ்வளவு ஆகாதுன்னா?
சின்ன பொண்ணு, இப்ப நீ இல்ல, எப்ப நான் அந்த மாட்டு தொழுவத்தை கழுவட்டு அவளுக்கு வீட்டுல இருப்பு வராது, உடனே ஆட்டத்துக்கு வந்துடுவா பாத்துக்க. இன்னைக்கு சரி தண்ணி போச்சுன்னா நான் அவள்கிட்ட சொல்லேன், தண்ணி போச்சுன்னா நான் அதை மாத்தி தாரேன்னு. அவளுக்கு காத்துல ஸ்மெல்லு போகுதான், இதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லலாம். அது மாடு உழைக்க நீங்க தாக்கா அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் அடுத்தவிய குறை சொல்லதான் செய்வாவ. நமக்கு மாட்டுனால வருமானத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்க கூடாது பார்த்துடுங்க. அதனால அதெல்லாம் நீங்க தான் பார்க்கணும். நான் பார்க்கணுமா? சரி, நான் எதை பார்க்கணும்? மாட்டோட நாத்தம் எல்லாம் காத்துல எந்த வழியா போகுது, யாருங்க வீட்டுக்குள்ள எல்லாம் போகுது, இதெல்லாம் தான் பார்க்கணுமா நான்? இல்ல, நீங்க தானே அதை பொறுப்பேற்றுக்கணும். என் வீட்டுல எல்லாம் ராத்திரி கிடக்க முடியல, அவ்வளவு கொசு தெரியுமாக்கா, எல்லாம் உங்க வீட்டுல இருந்தா வருது. ஆமா, நான் இங்க கொசுவும் சேர்த்து தான் வச்சு வளர்க்கேன். இங்க பாரு வசந்தி, அதை இதை சொல்லணும்னு சொல்லிட்டு எதையும் அதை சொல்லிக்கிட்டு இருக்காத பாத்துக்க, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்கிறது. சரி விடு லட்சுமி, பேசிட்டு இருந்தா அந்த பேச்சு வளர்ந்துகிட்டு தான் இருக்கும், விடு. இது என்னக்கா நியாயமா இருக்கு? மாட்டுல இருந்து வரக்கூடிய வருமானம் எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லா வேணும். ஆனா பக்கத்து வீட்டுக்காரர் எந்த குறையுமே சொல்லக்கூடாதா? எங்களுக்கு அது கஷ்டமா இருக்கிறதா தானே சொல்லியே.
உனக்கு இருக்கும் கொஞ்சமும், உனக்கு கூட தான் இருக்கும் கஷ்டம். ஏன்னா நீ அவ்வளவு கூட தானே சுத்திட்டு திரிவா, உனக்கு கண்டிப்பா இருக்கதான் செய்யும்.
நாலு முடி சும்மா இருங்களாம். சேர்த்து சேர்த்து பேசி வச்சு சண்டை வந்துடாம சும்மா இருங்க.
லட்சுமி விடு. இல்லக்கா, நான் இவளை கொஞ்ச நாளாவே பாத்துக்கிட்டு தாக்கா வரேன். எதுக்கு எடுத்தாலும் எனக்கே அழுதுகிட்டு இருக்காக்கா. கூடவே இருந்துட்டு குழி பறிப்பாவன்னு சொல்லுவா தெரியுமா, அது இந்த வசந்தியாக்கா. பேசணும், நீ எதையும் பேசாதீங்க அப்படின்னா என்னத்த பறிச்சனும்? ரொம்ப பேசாதீங்கன்னா. இக்க சும்மா இருங்க, சண்டை போடாதீங்க. மூச்சுக்கு 300 நேரம் சொல்லியா இல்லையானா எனக்கு வருமானம் வருது வருமானம் வருது. நீ நான் என்ன சும்மா இருந்துகிட்டு நான் வருமானத்தை இடிக்கேன்? ரெண்டு மாடு வாங்கி வளர்த்து பாரு, உனக்கு அப்ப தெரியும் என்ன? ஆமா, ரெண்டு மாடு வாங்கி அதை கெட்டி போட்டுட்டு அதுக்கு சாப்பாடு வைக்கோல் எல்லாம் வச்சுக்கிட்டு பால் கறந்து விற்கிறதுக்கு யாருக்கு தெரியாது? நீ ஈஸியா சொல்லுவா. வேணா இருந்த இடத்துல இருந்து ஒரு பிளவுஸை தச்சுக்கிட்டு 500 600 ரூபான்னு வாங்கியா தெரியுமா, லைனிங் இல்லாத பிளவுஸுக்கே. சொல்லுவா.
அட பாவி நாலு முடி, அவ்வளோ ரேட்டா?
இல்ல இல்ல சின்ன பொண்ணு, நான் எல்லாம் அவ்வளவு வாங்கல, அவங்க ஏதோ உளறியாவ. தெரியாதுன்னு நினைக்காத. பக்கத்தூர் வள்ளிக்கு நீ 500 ரூபாய்க்கு லைனிங் போடாம பிளவுஸ் தைச்சு கொடுத்துருக்கியா, அவ எவ்வளவு திட்டா தெரியுமா ஒண்ணு? அதெல்லாம் உனக்கு தெரியுமாண்ணா? எதுக்கு இந்த கள்ள சம்பாத்தியம் உனக்கு? யாருக்கு கள்ள சம்பாத்தியம் சொல்றிய? தேவையில்லாத வார்த்தை விடாதீங்க பாத்துடுங்க. அட கடவுளே, ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா? ரொம்ப பேசாத வசந்தி, அநியாயத்துக்கு வாடகை வாங்கி தின்னி நீ எல்லாம் பேசாத. நான் எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சுதான் சம்பாதிக்கேன், உன்ன மாதிரி உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கல, புரியுதா? கொஞ்ச நேரம் இவங்க கூட இருந்து நிம்மதியா பேசலன்னு வந்தாலே சண்டைப்பா. நாலா பக்கமா சுத்தி நமக்கு தான் அழியாளுவ. நீ ரொம்ப பீத்தாத. குழுவுல ரூபா வைக்கிறதுக்கு உன் ரூபாயே எல்லாருக்கும் வட்டிக்கு தரேன்னு சொன்னா தெரியுமா? நீ ரொம்ப நல்லவாதான் போ. அட கடவுளே, இது எப்படி தெரிஞ்சு? சமாளிப்போம். யாருகிட்ட இருந்தாவது வட்டிக்கு வாங்கி உங்களுக்கு தரேன் நினைச்சேன் தெரியுமா? நான் கியானதான். ச்சே, வீட்டுல என் பாட்டு இருந்திருப்பேன். எல்லாம் இந்த இழுவையால. நான் போறேன், வாங்க அந்த இதுல.
சரி விடுங்க அக்கா.
ஆரா அவ என்ன எல்லாம் பேசிக்கிட்டு போறானி. எல்லாருக்கும் சொல்ல தோணும், அது இருக்கு இது இருக்கு, ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குன்னு. வளர்த்து பார்த்தாதான் தெரியும். காலையிலே யாருக்கு முஞ்சில முழிச்சேன்னு தெரியல ராணியக்கா, எல்லா ஆளுகிட்டையும் சண்டை போட வேண்டியதா இருக்கு. ச்சே, விடு லட்சுமி, கோவப்படாத. நீ ஏன் கோவப்பட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கா? என் நேரம் இருக்கா இவ்வளவு எல்லாம் கிடந்து சண்டை போட்டு மாலை நானே நினைச்சிட்டு இருக்கு. ச்சே, சரி விடு. ச்சே, ஒருத்தியலாவது நமக்கு சப்போர்ட் பண்ணாளோளா? எல்லாரும் நம்மள சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லியாவ. லட்சுமி அவ பாட்டு குதிச்சுட்டு இருக்கா. இவ என்ன தனியா புலம்பிக்கிட்டு போனா? கேங்கோட திரிவா. இப்ப என்னாச்சு? இழுவ கூட நமக்கு சப்போர்ட்டுக்கு வரல. இனி எதுக்காவது வரட்டு, அப்ப பாத்துக்கலாம். வசந்தி அக்கா. வா கீதா. என்னாச்சுக்கா தனியா புலம்பிட்டே போறீங்க? ஏன்? என்னத்த சொல்ல கீதா, காலையில உன்கிட்ட சண்டை போட்டா இல்லையா லட்சுமி, அது ஏன் சண்டை போட்டா பாவம் கீதான்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன். என்கிட்ட ஆட்டத்துக்கு வந்துட்டாமா.
என்னக்கா சொல்றீங்க? நான் எப்பவுமே நியாயம் தர்மம் தான் கீதா இருப்பேன். உன்னை எதுக்கு திட்டுனீங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். அதுக்கு நாலு பேருமா சேர்ந்து என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாளுவ. ரொம்ப thanks Vasanthi அக்கா. எனக்காக கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சேன். நீங்க ஒரு ஆளாவது கேட்டீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. நீ வருத்தப்படாத கீதா. என் மனசுக்கு நியாயம் தர்மம்னு எது படுதோ நான் அது கரெக்டாக கேட்பேன். அது யாரா இருந்தாலும் கேட்பேன். கேட்டதால தான் இப்போ அவிய நாலு பேரும் கேங்கா இருக்காவ, நான் தனியா வந்தேன். வருத்தப்படாதீங்கக்கா, நீங்க கேட்டீங்களே, எனக்கு அதுவே சந்தோஷம். சரி கீதா, பின்னாடி நான் வாரேன். வசந்தி அக்கா, நேத்து தான் மாந்தோப்புல போய் மாங்காயும் கொஞ்சம் புளியங்காயும் பறிச்சுட்டு வந்தேன். கொஞ்சம் கொடுக்குறேனக்கா. ம், சரி கீதா. இவதார மாங்காய் புளியங்காய் முருங்கைக்காய்க்காகவே யார்கிட்ட வேணாலும் சண்டை போடலாம் போல இருக்கு. அவளோட கூட எல்லாம் சுத்திட்டு தெரியும். என்னைக்காவது ஒரு மாங்காய் தந்துருப்பாளா? பாவம், இவ தான் எனக்கு அடிக்கடி தாரா. என்னாச்சுக்கா? இன்னையில இருந்து நம்ம ரெண்டு பேரும் close friends Geetha. Thank you Vasanthi அக்கா. சரி கீதா, அப்ப நான் வாரேன்னா. எப்படியோ எல்லாமே ஓசில கிடைச்சா சரிதான். இது என்ன புதுசா சொல்லிக்கிட்டு போகுது? எனக்காக மாறி கேட்டாங்களாமே, நம்பலாமா நம்ப கூடாதா? இவளெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நம்ப கூடாது. நான் கொடுக்குற முருங்கைக்காய்க்கும் மாங்காய்க்கும் கூட இவ எனக்கு சப்போர்ட்டா பேசுவா. இவ யாரு, எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு இல்லையா தெரியும். போ போ, எவ்வளவு நாள் தான் ஏமாத்தியான்னு பார்ப்போம், போ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.